ஒருநாள் விஜயகானனில் எம்ஜிஆர் படப்பிடிப்பு முடிந்து போது அவர் காலிலே விழுந்து கதறி எழுதார் ஜெயலலிதா எம்ஜிஆரின் இலக்கியமானது ஈரமானது தண்ணீராய் தவழ்ந்தது எனது படங்களில் நடிக்க விட மாட்டேன் என்று நான்கு ஆண்டு காலம் உறுதி தளராமல் இருந்த எம்ஜிஆரின் பலவீனத்தை பயன்படுத்தி ஜெயலலிதா இப்போது அவரோடு ஒட்டிக்கொண்டார் திருச்சியில் பாகவதர் வீட்டு திருமணத்துக்கு வருகிறாயா என்று எம்ஜிஆர் ஜெயலலிதாவை கேட்டார் விளைவு ஜெயலலிதா ஒரு கோரிக்கை பற்றி வைத்தார் பாகவதர் வீட்டு திருமணத்துக்கு போகிற அளவிற்கு எனக்கு நகை நட்டுகள் இல்லை எப்படி அங்கே போவது என்று ஜெயலலிதா ஒரு போடு போட்டார் நகைகளை அல்ல நகைகள் கடைகளையே ஜெயலலிதாவிற்காக நகர்த்தி தர வேண்டியவர்கள் பல பேர் இருக்கிற போது நம்மை ஏன் கேட்கிறாள் என்று அந்த நாயகன் நினைத்து பார்க்கவில்லை உடனே இரண்டு லட்சம் ரூபாய்க்கு நகைகளுக்கு உத்தரவிட்டார் செப்டம்பர் ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது அன்று திருச்சியில் நடைபெற்ற திருமணத்தில் எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் கலந்து கொண்டார்கள் அந்த நாளில் தியாகராஜ பாகவதர் வெளியில் வந்தால் வீடு போய் சேர முடியுமா என்பதே சந்தேகம் அந்த அளவிற்கு ரசிகர்கள் அவரை முய்த்து விடுவார்கள் கார் கண்ணாடியை திறந்து முறை அவரது வலது கையை அவர் வெளியில் நீட்டினார் அந்த கையை பிடிப்பதற்கு திரண்ட கூட்டம் இப்போதுள்ள அண்ணா சாலையின் போக்குவரத்தையே நிறுத்தியது காவல்துறையின் உதவியோடு தான் பாகவதர் பாதுகாப்பாக வீடு திரும்ப வேண்டிய அவசியம் வந்தது அப்படி அந்த நாளில் புகழ் மிக்கவராக விளங்கியவர் பாகவதர் அவரது வாழ்நாளின் இறுதியில் எங்கோ போவதற்காக அவர் ரிக்ஷாவில் ஏறப்போக ரிக்ஷாகரன் நீ யார் என்று கேட்க இவர் நான் தான் தியாகராஜ பாகவதர் என்று சொல்ல ரிக்ஷாக்காரன் அப்படி சங்கதி எத்தனை பேர் இப்படி கிளம்பி இருக்கிறீர்கள் என்று கேட்ட கதையும் உண்டு அப்படிப்பட்ட பாகவதர் திருமணத்தில் ஜெயலலிதாவை அதிலும் மிம்ஜாரோடு பார்த்தவர்கள் வியந்து போனார்கள் அந்த திருமணத்தில் கலந்து கொண்ட பல நடிகைகளை பற்றி திருமண வீட்டிலேயே பலத்த கிசுகிசுப்பு எழுந்தது காரணம் தியாகராஜ பாகவதருக்கு நடிகைகளை துகிலுரித்து நிலை கண்ணாடிக்கு முன்னாடி நிறுத்தி பார்க்குற பழகம் இருந்தது ஜெயலலிதாவும் இந்த திருமணத்தில் கலந்து கொண்டதால் பல கண்கள் ஜெயலலிதாவை ஊடுருவல் நடத்தி பார்த்தன பிரபலங்கள் எல்லாம் அப்போது பிரபலமாக இருந்த தியாகராஜ பாகவதரே எம்ஜிஆரை எழுந்து நின்று வரவேற்றார் பிடித்தவர்கள் பிடிக்காதவர்கள் அத்தனை பேரும் எம்ஜிஆரை வணங்கினர் மக்கள் வெல்லமோ அதோ எம்ஜிஆர் இதோ எம்ஜிஆர் என்று மகிழ்ச்சியில் திளைத்த வண்ணமாக இருந்தது இவற்றையெல்லாம் வைத்த வழி வாங்காமல் பார்த்து கொண்டிருந்த ஜெயலலிதா எப்படியாவது கடந்த கால கருப்புகளை அழித்துவிட்டு எம்ஜிஆரை தன்னவராக ஆக்கிவிட வேண்டும் என்று முடிவெடுத்தார் வெட்கத்தை விட்டு தன் மூலமாக எம்ஜிஆருக்கு ஒரு வாரிசு உருவாக வேண்டும் என்று எம்ஜிஆரிடமே கேட்டார் இப்படி சில பெண்கள் கேட்பது உண்டுதான் எதற்கும் துணிந்தவர்கள் இவர்கள் பெர்னாட் ஷாவிற்கு இப்படித்தான் ஒரு முறை சங்கடம் நேர்ந்தது உலக அழகி ஒருவர் அவரை சந்தித்து உங்களை மாதிரி அறிவும் என்ன மாதிரி அழகும் உள்ள ஒரு குழந்தை பிறந்தால் எவ்வளவு நன்றாக இருக்கும் என்று கேட்டார் முகமெல்லாம் அம்பை தழுவும் தாடியுமாக இருந்த பெண்ணற்றா உடனே உன் மாதிரி அறிவும் என் மாதிரி அழகும் உள்ள குழந்தை பிறந்தால் என்ன ஆகும் என்று கேட்டாராம் வாரிசு வழங்குவதா அதிலும் ஜெயலலிதா மாதிரி ஒரு பெண்மணி வழியாக வழங்குவதா என்றெல்லாம் வல்லல் எம்ஜியர் தீர்மானிப்பதற்கு உள்ளாக ஜெயலலிதா இந்த பிள்ளை விளைச்சலுக்காக போட்ட நிபந்தனைகள் தான் எம்ஜரை திக்குமுக்கள் அடை வைத்தன நான் உங்கள் மஞ்சத்தில் மனைவியாக மணப்பதென்றால் நீங்கள் ஜானகி அம்மாலை விவாகரத்து செய்ய வேண்டும் என்கிற கோரிக்கையை ஜெயலலிதா முன்வைத்தார் அதைவிட கொடுமை ரெண்டு லட்சம் நகைக்காக எம்ஜிஆரை எதிர்பார்த்திருந்த ஜெயலலிதா ஜானகியை விவாகரத்து செய்தால் ஐம்பது லட்சம் தருகிறேன் என்று வாய்ப்பந்தல் போட்டார் எம்ஜிஆருக்கு அதிர்ச்சி மேல் அதிர்ச்சி ஜானகி அம்மையாரை மறந்து விடுங்கள் என்கிற ஜெயலலிதாவின் கோரிக்கை எம்ஜிஆர் நெஞ்சை இரண்டாக பிளந்தது வேதனையை நெஞ்சுக்கும் மொழியில் போட்டு புதைத்துவிட்டு எம்ஜிஆர் உலகம் சுற்றும் வாலிபன் படப்பிடிப்பிற்காக ஜப்பானுக்கு புறப்பட்டார் தியாகராஜ பாகவதர் திருமணத்தில் எம்ஜிஆரோடு உரசி கொண்டு நிற்க முடிந்த நம்மால் அதற்குள்ளாக உலகம் சுற்றும் வாலிபனுக்காக ஜப்பான் போக முடியவில்லையே என்று ஜெயலலிதா பதறினார் இந்த நாளில் ஜெயலலிதாவிற்கும் எம்ஜிஆருக்கும் காகித நடந்தது பிரபலமான ஒரு நாளிதழில் ஜெயலலிதா பேட்டி சுருக்கப்பட்ட எம்ஜிஆரின் பதில் பேட்டி போன்றவைகள் வெளியாகின உன்னால் ஜப்பான் போக முடியும் என்றால் என்னால் சிங்கப்பூர் போக முடியும் என்று காட்டுவதற்காக ஜெயலலிதா சிங்கப்பூர் போனார் சிங்கப்பூரிலும் ஜெயலலிதாவிற்கு சிக்கல் வந்தது விசாவில் பதினான்கு நாட்கள் தான் தங்கலாம் என்று இருந்தது பதினைந்தாவது நாள் ஜெயலலிதா சிங்கப்பூரில் பிடிபட்டார் அப்பொழுதும் எம்ஜிஆரை தான் தேடினார் எட்ட முடியாத தொலைவில் இருந்த எம்ஜிஆர் அந்த நேரத்திலும் தனது நண்பர் சண்முக சிகாமணி வழியாக சிங்கப்பூரில் ஜெயலலிதா சிறைப்படுவதிலிருந்து காப்பாற்றினார் ஆனால் எம்ஜிஆருக்கு துரோகம் செய்வது ஒன்றையே தனது குலத்தொழிலாக கொண்ட ஜெயலலிதா அப்பொழுதும் எம்ஜிஆரை விடவில்லை தமிழ்நாட்டு பத்திரிகை ஒன்றுக்கு ஜப்பானில் எம்ஜிஆரை சந்தித்தேன் என்று பேட்டி கொடுத்தார் தன்னை பார்க்காமலேயே இப்படி ஒரு பேட்டி வந்ததற்காக எம்ஜிஆர் வருந்தினார் ஜானகி அம்மையார் எல்லா நிலவரங்களையும் ஏக காலத்தில் அறிந்தவர் அதனால் எம்ஜிஆரிடம் கண்ணீரோடு பேசினார் விளைவு எம்ஜிஆர் என்னை தமிழ்நாட்டில் இருந்து வந்த எவரும் சந்திக்கவே இல்லை என்று பேட்டி கொடுத்தார் அந்த பத்திரிகை மீது வழக்கு போடுவேன் என்று மிரட்டினர் முதல் வாரம் எம்ஜிஆரை ஜப்பானில் சந்தித்தேன் எங்கெங்கே சந்தித்தேன் எப்படி சந்தித்தேன் என்னென்ன பேசினோம் என்றெல்லாம் கற்பனையாக கதை கலந்த ஜெயலலிதா மறுவரமே பல்ட்டி அடித்தார் ஒரு நிருபரை விட்டு இவராக கேள்வி கேட்க விட்டு நானாவது எம்ஜிஆரை சந்திக்கதாவது என்று ஜெயா மறுபேட்டி கொடுத்தார் ஜெயலலிதாவை அறிந்தவர்கள் பிழைத்து கொண்டார்கள் மற்றவர்களுக்கு மேல் மூச்சுக்கில் மூச்சு வாங்கியது எம்ஜிஆரிடம் இது பற்றி கேட்டபோது ஜெயலலிதாவின் தரமும் தகுதியும் இவ்வளவுதான் என்றார் எம்ஜிஆர் ஜப்பானிலிருந்து திரும்பி வந்ததும் ஒளிவிளக்கு படத்தின் நூறாவது நாள் பட நடைபெற்றது மீண்டும் எப்படியாவது இந்த விழாவில் எம்ஜிஆரோடு ஒட்டிக்கொள்ளலாம் என்று ஜெயலலிதா முயற்சித்தார் ஆனால் அழைப்புதல் கூட ஜெயலலிதாவிற்கு அனுப்பக்கூடாது என்று எம்ஜிஆர் உத்தரவிட்டார் அதன் விளைவாக ஜெயலலிதா தூக்க மாத்திரைகளை சாப்பிட்டார் ஒரு நாள் முழுவதும் கண் விழிக்க முடியவில்லை சந்தியா பதறினார் சொந்த பந்தங்களுக்கெல்லாம் சொல்லிவிட்டார் இந்த முறை தன் மகள் ஜெயலலிதா பிழைப்பது அரிது என்று அழுது துடித்தார் அவர் வேண்டாத தெய்வமில்லை எம்ஜர் அவர்களுக்கு தகவல் சொல்லப்பட்டது முதலில் போகவே வேண்டாம் என்று இருந்தவர் பிறகு சான்று சின்னப்ப தேவரின் வற்புறுத்தலால் பார்க்க போனார்